மரணத்தை எண்ணிக் கலங்கிடும் விஜயா, மரணத்தின் தன்மை சொல்வேன். மானிடர் ஆன்மா மரணமெய்தாது மறுபடி பிறந்திருக்கும். மேனியை கொல்வாய், மேனியை கொல்வாய், வீரத்தில் அதுவும் ஒன்று. நீ விட்டு விட்டாலும் அவர்களின் மேனி வெந்துதான் தீரும் ஓர் நாள். என்னை அறிந்தாய் எல்லா உயிரும் எனதென்றும் அறிந்து கொண்டாய். கண்ணன் மனது கல்மனதென்றோ காண்டீபம் நழுவ விட்டாய், காண்டீபம் நழுவ விட்டாய். மன்னரும் நானே, மக்களும் நானே, மரம் செடி கொடியும் நானே. சொன்னவன் கண்ணன், சொல்பவன் கண்ணன். துணிந்து நில் தர்மம் வாழ. புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்னால் அந்த புண்ணியம் கண்ணனுக்கே. போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கே. கண்ணனே காட்டினான், கண்ணனே தாக்கினான், கண்ணனே கொலை செய்கின்றான். காண்டீபம் எழுக, நின் கைவன்மை எழுக, இக்களமெல்லாம் சிவக்க வாழ்க. பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கருணா, வருவதை எதிர்கொள்ளடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணனில்லை. தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணனில்லை. ஊர் பழி ஏற்றாயடா, நானும் உன் பழி கொண்டேனடா, நானும் உன் பழி கொண்டேனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. மன்னவர் பணியேற்கும் கண்ணனும் பணி செய்ய உன்னடி பணிவானடா கர்ணா, மன்னித்து அருள்வாயடா கர்ணா, மன்னித்து அருள்வாயடா.
செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா.
அப்பா பாராட்டினார் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, உலகமே பாராட்டும்.
இந்த பாட்டில் இன்னொரு எனக்கு பெரிய ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லணும்னா, நான் ஆஸ்திரேலியாவுக்கு முதல் முதல்ல Abdul Hameed sir, PH Abdul Hameed sir மூலமாக நான் போனேன்.
சரி,
அவர் அப்போ வந்து நான் வெறும் ஒரு வின்னர், பாட்டு போட்டியில் வின்னர் மூலமாக தான் நான் போனேன். ஏன்னா அவர் தான் இசை புயல் ஏ ரஹ்மான் சார்கிட்ட கூட என்னை அறிமுகப்படுத்தினவர்.
Very good.
அப்போ அவர் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுக்கும்போது முதல் முறையாக இந்த பாட்டை பாடி எனக்கு ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சிது. குறிப்பாக இந்த தொகையறையோடு பாடுறதுனால ரொம்ப நல்ல வரவேற்பு இருந்தது. இந்த ஒரு பாட்டுக்காக ஒரு 3 வருஷம் கழித்து எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. அப்போ நான் படத்துலலாம் கூட பாடிட்டேன். அப்போது வந்து அவங்க சொன்னது என்னென்னா, இலங்கை தமிழர்கள் எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் படத்தில் பாடியிருந்தாலும் எங்களுக்கு நீங்கள் வந்து இந்த பாட்டை பண்ணால் தான் பிடிக்கும் அப்படின்லாம் சொல்லி இந்த பாட்டுக்காக எனக்கு ஒரு மறுபடியும் ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்தாங்க.
ஆஹா,
ஸோ அந்த அளவுக்கு இந்த பாட்டு எனக்கு பேரும் புகழும் வாங்கி கொடுத்தது.
பாருங்க.